Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, நீ என்ன நினைத்து கொண்டு இருக்கிறாய்? காலை எழுந்திருக்கும் பொழுதே ஏதாவது ஒரு விஷயங்களை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்து எழுந்திருப்பாயா? நல்லதை தானே நினைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். காலையிலேயே ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி யோசித்து கொண்டு தேவையில்லாமல் கவலைப்பட்டு கொண்டு இருப்பது வீணான ஒரு விஷயம். நல்லது என்னவோ அதை யோசியுங்கள். நல்லது என்னவோ அதை மட்டுமே பற்றி சிந்தியுங்கள். காலை எழுந்திருக்கும் பொழுது எதையும் பற்றி தேவையில்லாமல் சிந்திக்க வேண்டாம். வாழ்வில் நன்மைகளை எப்பொழுதுமே நினைத்து கொண்டு இருங்கள். அதாவது ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த விஷயம் நிச்சயமாக நடக்கும் என்று நம்புங்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையே இல்லாமல் நடக்காத ஒரு விஷயத்தை நடந்து விடுமோ நடந்து விடுமோ என்று நினைக்கும் பொழுது அதுதான் உங்களுக்கு பிரச்சனையை தருகிறது. நீங்கள் எல்லா நாளும் எப்பொழுதும் நீங்கள் சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நீங்கள் தேடும் ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் உங்களுக்கு அனைத்தையும் செய்ய போவது நான் தான். அதனால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் எல்லாமே எனக்கு தெரியும். புரிகிறதா? அதனால் எதையுமே நினைத்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு வாழ்க்கையில் தேவையில்லாமல் விஷயங்களை யோசித்து கொண்டு துளைத்து கொண்டு இருக்கவே வேண்டாம். காலம் முழுவதும் உங்களுக்கு தேவையானதை இந்த வாராகி தருவேன். சில சமயம் மன உளைச்சலுக்கு நீங்கள் ஆள் ஆகுகிறீர்கள். நான் இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. மன உளைச்சலுக்கு நீங்கள் ஆனால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் உங்களுக்கு தேவையானது கிடைக்கப் போகிறது. எல்லா நிலையிலும் நீங்கள் நேர்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த நிறைய பிரச்சனைகள் வருகிறது. எல்லா நேரத்திலும் நீங்கள் உங்களுடைய மனதில் இருக்கும் தைரியத்தையும் விடாமல் எப்பொழுதுமே எல்லா விஷயத்தையும் யோசித்து கொண்டு குழம்பிக் கொண்டு இல்லாமல் எல்லா நேரத்திலும் வாராகி காப்பாற்றுவாள் என்ற நம்பிக்கை மட்டும் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு மன உளைச்சலும் வராது. உங்களுடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். அது என்ன விஷயம் என்றால், நீங்கள் இந்த வாராகியை முழுமையாக நம்ப வேண்டும். இந்த ஒரு விஷயங்கள் மட்டும்தான் நான் உங்களிடம் கேட்கிறதே. நீங்கள் எந்த அளவு நம்பினாலும் நிச்சயமாக அதைவிட அதிகமாகத்தான் உங்களுக்கு நான் நல்லது செய்வேனே தவிர உங்களை ஒரு நாளும் நான் ஏமாற்ற மாட்டேன். வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் உங்களை தத்தளிக்கவே விட மாட்டேன். நீங்களும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவரும் நிச்சயமாக சந்தோஷமாக சகலத்தையும் பெற்று நிச்சயமாக பெருவாழ்வு வாழ்வீர்கள். நீங்கள் உங்களுடைய கடந்த காலத்தை பற்றி நினைக்காதீர்கள். அதாவது நேற்று இரவு நடந்ததையோ இல்லை அதற்கு முன்பு நடந்ததையோ யோசிக்காதீர்கள்.
இன்று என்ன நடக்கப் போகிறது, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை மட்டுமே நீங்கள் யோசியுங்கள். யோசித்து செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் நல்லதுதான் நடக்கும். எத்தனை நாள்தான் நீங்களும் கஷ்டத்தை அனுபவிப்பீர்கள். இனிமேல் பிறக்கப் போகும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சந்தோஷம் மட்டுமே கிடைக்கும். காலம் முழுவதும் இந்த வாராகியானவள் துணைதான் இருப்பேன். எல்லாருக்குமே எல்லா விஷயத்தையும் செய்து கொடுத்து கொண்டு வாழ வைத்து கொண்டு திருப்திகரமான விஷயங்களோடு அனைத்து பிள்ளைகளையும் வாழ வைப்பேனே தவிர ஒரு நாளும் ஒரு பொழுதும் தன்னுடைய பிள்ளைகளை கவலைப்பட விடவே மாட்டேன். என்னுடைய தங்கமான பிள்ளையே, இந்த வாராகிக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் புரியும். இன்று போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நாளும் பிரச்சனைகளானது தொடரவே தொடராது. பல நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில், உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இனிமேல் எல்லா விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் மாற்றுவேன். இனிமேல் எதையுமே நான் மாற்ற மாட்டேன், எதையுமே நான் தரமாட்டேன் என்று ஒரு பொழுதும் உனக்கு எதுவும் சொல்ல மாட்டேன். எல்லாமே உனக்கு தாராளமாக கிடைக்கும்படி நான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்வேன். புரிகிறதா? இன்று என்னுடைய வார்த்தைகளை முழுமையாக நம்பு. நீ நம்புவதினால்தான் எல்லாமே உனக்கு கிடைக்கும். என்னை நீ நம்பாவிட்டால் நான் என்ன செய்ய போகிறேன் என்பது உனக்கு புரியாமல் போய்விடும். நம்பு. எது செய்தாலும், அதாவது தவறான ஒரு விஷயம் செய்தால் உடனடியாக என்ன சொல்கிறாய்? வாராகிதான் இது எல்லாவற்றைக்கும் காரணம் என்று சொல்கிறாய் தானே? அதுபோல இந்த வாராகியை நம்பு. எல்லாவற்றையும் நானே உனக்கு நடத்தி எல்லா விஷயத்தையும் நானே உனக்கு நல்லபடியாக காமிக்கிறேன். உனக்கு தேவையானதையும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் உனக்கு வேண்டுமோ அனைத்தையும் நானே தருகிறேன். நீ இன்னும் சிறு பிள்ளையாகவே இருக்கிறாய், என்னை நம்பாமல். என்னை நீ எப்பொழுதெல்லாம் நம்புகிறாயோ அப்பொழுதெல்லாம் நீ பார்த்திருக்கிறாயா? உன் கண்முன் நான் வந்து நிற்பேன். அதுவே சில சமயம் நம்பாத பொழுது நான் உன்னுடைய கண்ணுக்கு கூட தெரிவது கிடையாது. இன்று போல நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் என்றும் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த மாட்டேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் துவங்க போகும் ஒவ்வொரு காரியங்களும் இன்பமான காரியங்களாகவும் பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நல்லதாகவும் நடக்கும். உன் வாழ்க்கையில் நீயும் உன்னுடைய குடும்பமும் நிம்மதியாகவே இருப்பீர்கள். நான் எதுவும் பேச்சுக்கு சொல்லவே இல்லை. உன்னுடைய மனதில் இருக்கும் ஆறுதலுக்குத்தான் சொல்கிறேன் என்றோ நீ நினைத்து கொள்ளவே கொள்ளாதே.
வாழ்வில் நீ எதை தேடினாலும் உனக்கு கிடைக்கும். நீ எதை வேண்டுமானாலும் செய்யலாம். தாராளமாக உனக்கு கேட்டதை நான் தருவேன் என்ற நம்பிக்கையில் சொல்கிறேன். இன்று போல உன் வாழ்க்கையில் எல்லா நாளும் கஷ்டம் என்று நினைத்து தேவையில்லாத விஷயங்களையே பற்றி யோசித்து கொண்டு இருக்க வேண்டாம். நன்மைக்கு எல்லாம் உன் வாழ்க்கையில் எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். சில பேரை இதுவரைக்கும் புரிந்து கொள்ளாமல் இருந்தாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் அனைவரையுமே நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் செய்யும் அளவுக்கு நீயே தைரியமாக வந்துவிட்டாய். யார் என்ன சொன்னால் என்ன, இனிமேல்தான் உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு தாராளமாக கிடைக்கும். அதனால் யாரையும் முழுமையாக நம்பாமல் எல்லாவற்றையும் சற்று யோசித்து பொறுமையாக நீயாகவே நின்ற செய். எப்பொழுதெல்லாம் நீ நீயாக இருக்கிறாயோ அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறது. அதனால்தான் சொல்கிறேன், நீயாக இரு, நீயாகவே எல்லா விஷயத்தையும் செய், நல்லது நடக்கும் என்று நான் உனக்கு சொல்கிறேன். யாரையும் நம்பி எந்த ஒரு காரியத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் விட்டுவிடாதே. நல்லது செய்வோம், நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கட்டும். நானே உனக்கு அனைத்திலும் துணையாகவே இருப்பேன். என்றாவது பொறுப்பான பிள்ளைக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுப்பார்களா? பொறுப்பான பிள்ளை நீ. நிச்சயமாக இந்த பொறுப்பான பிள்ளைக்கு நான் நல்லது மட்டுமே தான் தருவேன். அமோகமான வாழ்க்கை, என்னுடைய எதிர்கால வாழ்க்கை நீ நினைப்பது போல் இல்லாமல் மிக சிறப்பானதாகவும் அதைவிட அற்புதமானதாகவும் இருக்கும். என்னை நம்புங்கள், நிச்சயமாக இனி நல்லதே உங்களுக்கு செய்கிறேன். காலம் முழுவதும் நான் உங்களுக்கு துணையாகவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.